நம்மள பல பேரு பல திகில் கதைகளையும் படங்களையும் பார்த்திருப்போம். ஆனா அந்த திகில் கதைகளும் படங்களும் நிஜ வாழ்க்கையில இருந்து எடுக்கப்பட்டதுதான் அப்படிங்கறதுல நமக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மள இருக்கிற பல பேரு பேய கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்றவங்களும் அடிச்சு பேசுறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரிதான் திகில் படத்துல வரா மாதிரி ஒரு மாய தீவு ஒண்ணு இருக்கு. அந்த மாய தீவுல மனிதர்கள் மாயமாகிற விந்தையும் நடந்துட்டு இருக்கு. நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் திடீர்னு மாயமாகிறது, இந்த நிகழ்வை என்ன சொல்லி விளக்க முடியும்? அப்படி மனிதர்களை மாயமா மறைய செய்யற ஒரு தீவு இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னா கென்ய ருடால்ஃப் அப்படிங்கிற ஏரியில என்வைட்டனன் ஈஸ்லண்ட் அப்படின்னு அழைக்கப்படுறது. இதுக்கு பேரு திரும்ப முடியாது அப்படின்னு அர்த்தம். ஒரு காலகட்டத்துல நல்ல இயல்பா இருந்த கிராமம் தான் அது. அங்க இருந்த மக்கள் மீன் பிடிக்கிறது, வேட்டையாடுறது இந்த மாதிரியான தொழில்களை செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்க அடிக்கடி தீவை விட்டு வெளியே வந்து நண்பர்கள், உறவினர்கள் இவங்களெல்லாம் சந்திக்கிறதும் மீன், விலங்குகள் போன்றதை அழிக்கிறதுமா வழக்கமா வச்சிருந்தாங்க. திடீர்னு சில நாட்களா தீவுல இருந்து யாருமே வெளியில வரல. நாட்கள் செல்ல செல்ல அந்த இடைவெளி அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. இதுல ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு நினைச்ச மக்கள் அந்த தீவுக்கு போய் பார்க்கும்போது தீவுல சென்ற மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அங்க குடிசைகள் எல்லாம் காலியா கடந்தது. வேட்டையாடப்பட்ட விலங்குகளும் பிடிக்கப்பட்ட மீன்களும் அழுகி போயிருந்தது. ஆனா மக்களுடைய சுவடுகள் மிச்சமே இல்ல. என்ன ஆனாங்க இவங்க, எங்க போனாங்க, எந்த தகவலும் இல்ல. பயந்து போன மக்கள் உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடினாங்க. அதுக்கு பிறகு பறவைகளை தவிர அந்த தீவுல யாருடைய நிழலுமே விழறதுக்கு அனுமதிக்கல. இப்போ அந்த இடம் சாபத்துக்குள்ளான மர்ம தீவா இருக்கு. அந்த தீவுல யாரும் தங்குறது கூட இல்ல. அப்படி தங்குறவங்களும் மாயமாகிடுறதா தான் நம்பிக்கை. சில கிலோமீட்டர் அகலம்தான் அந்த தீவு இருக்கு. மக்கள் கிட்ட இந்த தீவு பயங்கர பீதிய கிளப்பிக்கிட்டு இருக்கு. அங்க அப்படி என்ன மாயம்தான் இருக்கு அப்படின்னு இப்ப வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துகள்ல மார்டின் ஷெஃப்லிஸ் அப்படிங்கிறவரும் வில் டேசன் அப்படிங்கிறவரும் விவியன் அப்படிங்கிறவரோட தலைமையில ஆராய்ச்சியை மேற்கொண்டிருந்தாங்க. அந்த தீவுல இருக்கிற ரகசியம் என்ன அப்படிங்கறத பாத்துடலான்னு போயிருந்தாங்க. நாட்கள் நகர்ந்தது. போனவங்க திரும்ப வரவே இல்லை. பதினைந்து நாட்கள் பொறுமையோட காத்துட்டு இருந்தவங்கள பயம் பிடிச்சுக்குச்சு. உடனே விவியன் பாதுகாவலர் குழுவை அந்த தீவுக்கு அனுப்பினாரு. பாதுகாவலர் படை காணாம போன ரெண்டு பேரையும் தேடி தீவுக்குள்ளார நுழைஞ்சுது. அக்கு வேறு ஆணு வேறா தேடியும் அந்த இடத்துல அந்த ரெண்டு பேரும் கிடைக்கவே இல்லை. இதை கேள்விப்பட்ட விவியன் அரசுடைய உதவியோட வாகனங்களையும் கொண்டு வந்து தீவை ஒரு தடவை திரும்பவும் தலைகீழா புரட்டி தேடி பார்த்தாரு. ஒன்னும் கிடைக்கல. இதோட மர்மம் புரியாத உலகம் தலைய பிச்சுக்கிட்டு இருந்தது. வேற்று கிரகவாசிகள் கடத்திட்டு போயிட்டாங்களா, இல்ல தெரியாத கால சக்கரம் சுழல்து அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கறது இப்ப வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமா இருக்கு.